கோவையில் அமரன் திரைப்படத்தை இலவசமாக பார்க்க ராணுவ முப்படை அதிகாரிகள் மற்றும் அவரது குடும்பத்தினர் 700 பேருக்கு கோவை பிராட்வே சினிமாஸ் திரையரங்கில் சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. மறைந்த ராணுவ அதிகாரி மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கை வரலாற்றை தழுவி ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் விதமாக சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடிப்பில் அமரன் திரைப்படம் தீபாவளி அன்று வெளியாகியது. நாடு முழுவதும் பெரும் வரவேற்பை பெற்ற இத்திரைப்படம் வசூலை குவித்து வருகிறது. இந்நிலையில் கோவையில் சூலூர், ரேஸ்கோர்ஸ், கோவைபுதூர் போன்ற பகுதிகளில் முன்னாள், இந்நாள் ராணுவ வீரர்கள் மற்றும் அதிகாரிகள் பலர் அவரது குடும்பத்தினர்களுடன் வசித்து வருகின்றனர்.
हाँ, तो जो हिसाब से चला। मेरे को एक सेकंड, मैं थोड़ी देर बाद कॉल करता हूँ। बताओ कितना क्या है?
வணக்கம். இன்னைக்கு Broadway Cinemas November 23rd Saturday அமரன் படத்தை ஐமேக்ஸ்லேயும் எபிக்லேயும் இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு எல்லா யூனிட்ஸும் infantry, air force, navy, artillery அவங்களோட ப்ரெசன்ட் சர்விங் ஆஃபீஸர்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். 9 ஓ கிளாக் ஷோக்கு எல்லாரும் சேர்ந்து அரவுண்ட் 700 பீப்புள் வந்திருக்கிறாங்க படம் பார்க்குறதுக்கு. மூவியை சப்டைட்டிலோட போட்டு அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ணுறோம். அஃப்கோர்ஸ் அமரன் மூவி வந்து ஒரு ட்ரிபியூட் டு the armed ஃபோர்ஸஸாக தான் எடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு ட்ராஜிக் ஸ்டோரி, ஒரு.